இன்னைக்கு ஆத்தா அழகா இருக்கானா? கண்ணுல காமி.
எங்க ஆத்தா எப்பவுமே அழகுதான்.
ம்.
ஓடிரு நான் இப்போ என்ன வச்சு
ம்.
எங்க அக்கா ஆள் எடுத்து கொடுத்தது.
ம். ம். ஸ்கூல்ல இருந்தா?
ஆமா, அவன் போனதுக்கு அப்புறம் வந்து கேளுங்க. எவ்வளவு நேரம் வெட்டி கடி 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 கடிச்சான் மச்சான். ஒரு வார்த்தை எனக்கு சொல்லிருக்கலாம்ல. ஏமாமா, நான் வெட்டியா தானே இருக்கேன். ஆஹ.
ஆ.
என் சுவிட்டி ரொம்ப அழகு. ஆ?
ஏன்னா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எம்புட்டு அழகுன்னு தெரியுமா?
ஆஹா. ஆஹா.
தெரியுமா?
என்ன ஆத்தா மூஞ்சி கழுவுனியா?
கண்டிப்பா. என்ன குழி குழின்னு டார்ச்சர் பண்றாங்களே இங்க.
அண்ணி என்ன பண்றாங்க live போடாம? அண்ணி இல்ல, வெளியே போயிருக்காங்க.
கிடைச்சா மாமியார் வீடு கிடைக்கணும்.
இப்போ ஒரு மாமியார் கிடைக்கும்.
என்னல பண்ண, ஒரு பையனுக்கு நல்ல கண்ணு, ஒரு பையனுக்கு லொல்ல கண்ணா போய் விழுந்துருச்சு. நான் என்ன பண்றது? எல்லாம் நம்மளோட தலை எழுத்து. ஐயோ, உங்க பேர நான் குடும்பத்தை இழுத்து ஆரம்பிச்சுட்டான்.
எல்லாம் நோடி தீபு note note why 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 where's the castle? Where's the castle? ஆத்தா இது என்ன கண்டுபிடி பார்ப்போம்.
மகனே, நீனும் மட்டும் பவுடர் போட்டு அழகா இருப்ப.
வேணாம் ஆத்தா.
நீ நேத்து தான் சொன்னேல்ல, நான் கருப்பா இருக்கிறேன், உன்ன மாதிரி ஏன் நீ கலரா பெறலன்னு. நீ அழுக்காயிருவேன்னு.
என் பாப்பு, என் பாப்பு செல்லத்துக்கும் என் பானு செல்லத்துக்கும் நான் பவுடர் போட்ட பிடிக்காதத்தான்.
ஆ? பொய்யி. எங்க நம்மள விட அழகா.
வேலை வேணாம். நீ மருமகனே கூப்பிடாத்தா, இப்ப வருவா போறாத்தா.
மருமகளே, எங்க அது என் மாமியார கண்டுக்கவே மாட்டேங்க இப்பெல்லாம். நல்ல கண்ணா.
நல்ல நல்ல கண்ணன் பார்த்தாதான் தெரியும்.
அப்படிங்களா? கூகுள்.
கூகுளே ஏர்டெல் 2. ஆமா ஆமா, கூகுள் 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 கூகுள். அந்த ஹேர்ஸ்டைல் மறுபடியும் பண்ணணும். எப்படி தெரியுமா ஆத்தா? இப்படி ஹேர்ஸ்டைல் பண்ணிட்டு அதனால ரப்பர் பாயிண்ட் போயிட்டு ஒரு ரெட்டை ஜடை போட்டு கன்னத்துல ஒரு பொட்டு, கால் இங்கிட்ட ஒரு பொட்டு வச்சு இங்கிட்ட ஒரு பொட்டு வச்சு அப்படி பண்ணணும். நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும். நான் அது பண்ணலான்னு தான் இருந்தேன்.
கூகுள் கூகுள்.
இப்ப நான் அந்த அந்த வீடியோவ எடுக்கலான்னு இருந்தேன். அப்புறம் பார்த்தேன் வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
அக்கா இது என்ன
போலியா?
ம், தேங்காய் போலி.
தேங்காய் போலியா?
இல்ல சின்னாத்தா, இல்ல சின்னாத்தா, ஏ மகராசி, ஏய்.
ஏலே ஒன்னத்தால.
ஏ கொய்யால கூடு. இல்ல எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? ஏலே ஏ மக்கா, சரி நல்லா இருக்கியா?
எட்டு பாக்குது.
ஏ சாப்பிட்டியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு கொஞ்சம் இல்ல இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் அதுக்கு வவுத்தெரிச்சலு கொஞ்சோண்டு.
இல்ல சாப்பிட்டியா?
எதுவா இருந்தாலும் அங்க வாங்க பேசிக்கலாம்.
தங்கப்புல காலையில live வந்துருச்சுல்ல அண்ணா அப்படின்ட்டு.
மேல கோவமா இருக்கேன் நான். உங்க வீடியோ கொலாப் பண்ணி போட்டு நீங்க இன்னும் பார்க்கவே இல்லை.
எனக்கு வரவே இல்லையே.
நீங்க தான் போய் பார்க்கணும், உங்களுக்கு எப்படி வரும்?
அளவா சாப்பிடாத, கடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏய் நெஞ்சு கட்டு.
தேங்காய் போலி சாப்பிட்டாவா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஆனா பார்க்கும்போதே தெரியுது தம்பி.
எனக்குமே பிடிக்காது. இது வாங்கிட்டு வந்து சாப்பிடறதுக்கு 2 நாள் வச்சு சாப்பிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
அப்படியா? கெட்டு போவாது?
ஃப்ரிட்ஜில் வச்சா கெடாது.
அது எப்படி நல்லா இருக்கும்?
கெட்டு போயிருக்குமோ? கெட்டு போயிருக்குமோ?
ம்.
மேக்சிமம் 4 நாள் கெடாம இருக்கும்.
மோந்து பார்த்து தின்னுல, எத தின்றாத.
ஆத்தாடி.
ஏலே மருமகளே, எங்க இருக்க?
ஓவரா
உன்னை நம்பித்தாலே என் புள்ளைய நான் அனுப்பியிருக்கேன்.
ஓவரா சாப்பிடாத சரியா? சரிம்மா சரிம்மா, இப்பதான் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன்.
இலைய மூணு இந்த பக்கம் வந்து காமில உன் மூஞ்ச இன்னைக்கு. நிஜமாலுமே இன்னைக்கு உன் மூஞ்ச காமில. ஹாய் காயுமா.
நீ காயத்ரி. அண்ணா ஹாய் தங்கச்சிமா. இப்போ தம்பி இருக்கியா? யார சொல்றமா மூணு?
காயத்ரிய சொன்னேன். நான் தான் சொன்னேன்.
ஓய் காயடியர்.